ஏஜென்ட் கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்த வேண்டும் என்று நேற்றைய தினம் மாவட்ட கழக செயலாளர் ஆணையக்கிணங்க இன்று மாநகர செயலாளர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கார். இந்த கூட்டத்தின் நோக்கங்களெல்லாம் நம்முடைய அவைத்தலைவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற ஓசூர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் மாநகர கழக செயலாளரும் இந்நாள் வணக்கத்துக்குரிய மேயருமாகிய அண்ணன் எஸ் எஸ் சத்யா அவர்களை இந்த கூட்டத்தில் நம்மளுக்கெல்லாம் கருத்துக்கள் சொல்ல வந்திருக்கின்ற நம்முடைய பொறுப்பாளரும் இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளரும் மா இளைஞரணி மாவட்ட அமைப்பாளரும் அண்ணன் வடிவேல் அவர்களை இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மாநா மாநா மேற்கு பகுதியினுடைய அவைத்தலைவர் மூத்த முன்னோடி அண்ணன் டிவிகே அவர்களை, அக்கா சாந்தி அவர்களை, மாவட்ட பிரதிநிதி அழகேசன் அவர்களை, பகுதியினுடைய பிரதிநிதி ரகு அவர்களை, இங்கே திரளாக வந்திருக்கின்ற வார்டு கழக செயலாளர்களை, booth level agent B L A two அவர்களை, கழக உறுப்பினர்களை அனைவருக்கும் வணக்க மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு கூட்டம் என்று நேற்று முன்தினம் தொலைக்காட்சி மூலமாக அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக அமைச்சர் அவருடைய கூட்டத்தில் சொல்லியிருக்கார். அந்த கூட்டத்தில் நானும் பங்கேற்று எல்லாருமே இந்த மேடையில் இருக்க அனைவரும் அந்த கூட்டத்தில் பங்கேற்று அவங்க சொன்ன ஆலோசனைகளெல்லாம் அந்த பகுதி வாரியாக எல்லாருமே நிறுத்த வேண்டும் என்று திடீர்னு அண்ணார் வந்து காலையில் சொன்னார். இன்றைக்கி எல்லாம் நிறுத்திடலாமான்ட்டு கண்டிப்பாக நிறுத்திடலாம்னு சொன்னேன். இன்றைக்கி எல்லா இடத்துல நிறுத்திட்டு வந்த மாதிரி தெரியுது. அதே மாதிரி எல்லா பகுதியிலும் இன்றைக்கி நிறுத்திட வேண்டும் என்று. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா பிஎல்ஏ டூ தான் முக்கியமான ஒரு அந்த பூத்துக்கு வந்து நீங்கள் தான் வேறுன்ட்டு சொல்லி நேற்று முன்தினம் சொல்லியிருக்காங்க. பிஎல்ஏ டூ வந்து எந்த காரணத்து கொண்டும் எப்போ கூப்பிட்டாலும் வர வேண்டும். நம்ம வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நிறைய வேலைகள் இருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் யாரும் ஆப்சண்ட் ஆகாமல் மேக்ஸிமம் கலந்து கொள்ள கொள்ள வேண்டும் என்று என்னோட வேண்டுகோள். அதே மாதிரி நம்மளுக்கெல்லாம் இப்போ ஒரு என்னென்ன செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஆலோசனை அண்ணா வழங்குறாரு. அதே மாதிரி நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொது தேர்தல் நெருங்கிவிட்டது. இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது, ஆறு மாதம் இருக்குன்னு நம்மெல்லாம் க கணக்கு கூடாது. அமைச்சர் சொன்னார், இன்னும் ஐம்பது நாள் தான் நம்மளுக்கு இருக்கிறது. எல்லா நாட்களும் போய் ஐம்பது நாள் மட்டுமே நம்மளுக்கு இருக்கிறது தே தேர்தல் பணி செய்யறதுக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இரவு பகலாக காணாமல் வேலை செஞ்சே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து போர் போர் காலத்தில் தான் நம்ம இறங்குறோம். இது தேர்தல் காலம் கிடையாது, இது போர். இந்த போரில் வந்து யார் ஜெயிக்கிறான்றதான் முக்கியம். அதனால் வந்து இந்த போரில் வந்து நாம் வெற்றி அடைந்தே வேணும். அதுதான். ஏன்னா மண் மொழி மானம் காக்க இந்த தமிழகத்தை காக்க வேண்டும், இந்த மண்ணை மானத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு அண்ணா தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க, நம்முடைய மாவட்ட செயலாளருடைய ஆணைக்கிணங்க, மாநகர செயலாளருடைய ஆணைக்கிணங்க இந்த பணிகளெல்லாம் செய்திட வேண்டும். அதே மாதிரி நாம் முதல்வர் திட்டத்திற்கு கீழ் பல்வேறு விஷயங்களெல்லாம் வந்து இன்றைக்கி தீ தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு தீர்வு காணது நம்ம இந்தியா நாட்டிலவே நான் எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழகத்தில் மட்டுமே இந்த இந்த மாதிரி ஒரு க கட்டாயத்துக்கு வந்து வந்திருக்கிறது. இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்ம வந்து மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரே தலைவன் இந்தியாவில் தளபதி விட்டால் யாருமே கிடையாதுன்றது நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இங்கே வந்து நம்முடைய இந்தியாவுக்கே முன்மாதிரியாகும். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொன்னார். நம்ம தமிழகத்தை வந்து இந்தியாவில் இல்லை உலக அளவில் வந்து பொருளாதாரத்தில் வந்து மிக்க எதிர்பார்க்காத மாதிரி நம்ம வந்து வளர்ச்சி காண காணுவதற்கான உண்டான பணி நான் செய்வேன் என்று நம்ம ஒரு விஷயத்த சொன்னார். அதே மாதிரி நம்ம அந்த எல்லாம் மனசில் வச்சுக்கணும். நம்ம ஒசூர் இவ்வளோ வளர்ச்சி அடைறதுக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் அண்ணார் கல கலைஞர் அவர்களுடைய கொண்டாந்த சிப்காட் ஒன்று ரெண்டு மூணுன்ற அந்த மூணு சிப்காட்கள் வந்ததுனால தான் நம்ம எல்லா தரப்பு மக்கள் இந்தியாவில் இருக்க அத்தனை மக்களும் இங்கே ஒசூரில் குடியிருக்கான காரணம் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நம்ம மறந்துடக்கூடாது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் யாரெல்லாம் கை காட்டுறாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும், அது குறிப்பாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் மூன்று தொகுதிகளும் வென்றடையுது என்ற செய்தி வந்து தளபதிக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.